வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ப்ளவுஸோட back side, front side, sleeve எல்லாம் எப்படி அட்டாச் பண்ணலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம ப்ளவுஸ் எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து கால்குலேஷன்லாம் போட்டு எப்படி வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பான வீடியோ பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை ஒரு டைம் பார்த்து செக் பண்ணிங்க. இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து நம்ம எப்படி ஃப்ரண்ட் சைடு வந்து ஃபினிஷ் பண்ணலாங்கிறத பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு ரெண்டுமே எப்படி வந்து அட்டாச் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து பேக் சைடு, பேக் சைடோட நல்ல பக்கம் ரைட் சைடு, ஃப்ரண்ட் சைடோட ரைட் சைடு, ப்ளவுஸ் ஃப்ரண்ட் சைடோட ரைட் சைடு. இப்போ ரைட் சைடும் ரைட் சைடும் பார்த்த மாதிரி வச்சு மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்கிட்ட ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் நம்ம தச்சு வந்துடுவோம். இப்போ நம்ம வந்து ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ரைட் சைடு ரைட் சைடு இருக்கிற மாதிரி வச்சு ஷோல்டரை வந்து ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் தச்சுக்கலாம். நம்ம இந்த ஷோல்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டிச் நம்ம வந்து போட்டுக்கலாம். நம்ம இப்போ வந்து ரெண்டு சைடுக்கும் பார்த்தீங்கன்னாலும் ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணிட்டோம். அடுத்தது இப்படி மேல் பக்கமாக வச்சு தான் பயாஸ் கொடுத்து தப்போம். அது பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து நம்ம 1 இன்ச் இருக்கிற மாதிரி கிராஸ் பீஸ் எடுத்து வச்சுருக்கோம். இந்த நெக்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ தூரம் வருதோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கிராஸ் பீஸ் எடுத்து வச்சுக்கணும். இந்த கிராஸ் பீஸை பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். ரெண்டாக மடிச்சுக்கிட்டு இந்த நூல் பட்டியோ ஹுக் பட்டி எந்த சைட்லேருந்து வேணாலும் நீங்கள் வந்து இப்படி தொடங்கிக்கலாம். இது மாதிரி வச்சு இப்படியே ஸ்டிச் பண்ணி வந்துடும். இந்த ரா எட்ஜஸ் சைடும் இந்த ரா எட்ஜஸ் சைடும் ஒன்று போல் இருக்கிற மாதிரி மடித்தது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம். இப்போ நம்ம வந்து தச்சுக்கலாம். ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு விட்டுட்டு நம்ம அடுத்தது கட் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இப்படி மடிச்சுட்டு அடுத்தது இப்படி உள் பக்கமாக இப்படியே வச்சு நம்ம ஹெம்மிங் பண்ணிட வேண்டியது. இப்போ நம்ம பேக் சைடு வந்து ப்ளவுஸோட பேக் சைடு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கிறது ஹைட்டுக்கு தகுந்த மாதிரியே ஃப்ரண்ட் சைடையும் நம்ம வந்து மடித்து ஃபினிஷ் பண்ணிப்போம். அது பார்த்தீங்கன்னா இந்த ரா எட்ஜஸை ஒரு மடிப்பு மடித்து அடுத்தது இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் நம்மளுக்கு சமமாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஹைட்டு. இப்போ அடுத்தது இந்த எட்ஜிலே நம்ம வந்து தச்சு வந்துடலாம்.
இப்போ மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான். இதே மாதிரி அடுத்த சைடும் தைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸுக்கு ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த நாச் ஸ்லீவில் வந்து இது மாதிரி வந்து நாச் போட்டிருப்போம். அந்த நாச் வந்து ஃப்ரண்ட் சைடில் வர மாதிரி பார்த்து வச்சுக்கணும். இப்போ ஸ்லீவும் ரைட் சைடு, நம்மளோட மெட்டீரியல் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு, ரெண்டும் right side right side face பண்ணுற மாதிரி இப்படி வச்சுக்கோ. இதில் முக்கியமான பார்ட் என்னென்னா, நம்ம ஸ்லீவில் போட்டிருக்க நாச் வந்து முன்பக்கம் வர வேண்டியது முக்கியமான பார்ட். இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து நீங்கள் பின் பண்ணி வச்சுங்க. பின் பண்ணி வச்சுக்கிட்டு ஹாஃப் இன்ச் சீம் அலவன்ஸ் விட்டு தச்சு வந்துடலாம். நம்ம இப்போ வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே அடுத்த பக்கம் ஸ்லீவையும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சைட் ஜாயினிங் தான் பண்ணணும். அந்த சைட் ஜாயினிங் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இந்த இடத்துக்கிட்ட இந்த ஆம் ஹோல் ஜாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் மாதிரி நம்மளுக்கு வந்து வரணும். அப்படி இருந்தால் தான் கரெக்டாக அழகாக இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்டிச்சும் இப்படி ஒன்று போல் இருக்கிற மாதிரி வச்சு பின் பண்ணிக்கணும் நம்ம. இதே நம்ம வந்து கையை வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்தது வச்சோன்னா நம்மளுக்கு ஏற்ற இறக்கம் ஆகிடும். இது மாதிரி பின் பண்ணிக்கிட்டு கையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது ஏற்ற இறக்கம் இருந்ததுன்னா நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு இருக்குது. கரெக்டாக இப்படி கட் பண்ணிக்கிட்டு அடுத்தது நம்ம வந்து ஸ்லீவை மடித்து வச்சு ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சமமாயிடும். அடுத்தது நீங்கள் இப்படி லேசாக ஒரு 1/4 இன்ச் மடித்து இப்படி 1 இன்ச் அளவுக்கு மடித்து வச்சுக்கிட்டு அடுத்தது அப்படியே சைட் ஜாயினிங் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ ராங் சைடில் சைட் ஜாயினிங் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவையும் இது மாதிரி ஒரு எட்ஜை மடிச்சுட்டு 1/4 இன்ச்சுக்கு அடுத்தது இந்த 1 இன்ச் இருக்கிற மாதிரி மடித்து வச்சுக்கிட்டோம். அப்படியே 1 இன்ச்சு ஸ்டிச் பண்ணி வந்துடலாம். இப்போ நம்ம வந்து சைட் ஜாயினிங்கும் பண்ணிட்டோம். இதே மாதிரியே அடுத்த சைடும் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து உள் பக்கமாக தச்சு வந்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்படி மேல் பக்கம் எடுத்துக்கலாம். மேல் பக்கம் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக வச்சு தைச்சதுனால அந்த ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது.
இப்போ நம்ம blouse back side front side இப்படி அட்டாச் பண்ணி பயாஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணலாம் நெக்குங்கிறது. அடுத்தது ஸ்லீவ் எப்படி அட்டாச் பண்ணி ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தோம். இப்போ ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா ஹுக் எப்படி கட்டுங்கிற வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே இருக்குது. அதை ஒரு டைம் பார்த்து செக் பண்ணிங்க.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம வீக்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எப்பொழுதும் போல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் கிளியர் பண்ணுறேன். Thank you so much.